ஜாதி மதங்களை கடந்து அனைத்து மக்களுக்கும் அனைத்து திட்டங்களும் செயல்படுத்தப்பட்டு வருவதுதான் திராவிட மாடல் என தூத்துக்குடி நாடாளுமன்ற திமுக வேட்பாளர் கனிமொழி கருணாநிதியை ஆதரித்து நடைபெற்ற பிரச்சாரத்தில் திமுக சார்பில் அமைச்சர் கீதா ஜீவன் பேசினார். தூத்துக்குடி நாடாளுமன்ற திமுக வேட்பாளராக திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி போட்டியிட உள்ளார் என திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் இன்று அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து திமுக வேட்பாளர் கனிமொழி கருணாநிதிக்கு ஆதரவு தெரிவித்து தூத்துக்குடி மாநகர திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் சார்பில் தெருமுனை பிரச்சாரங்கள் தூத்துக்குடியில் உள்ள தேரடி மற்றும் பூபாலராயர்புரம் பகுதியில் நடைபெற்றது. தூத்துக்குடி சிவன் கோவில் தேரடி வீதியில் நடைபெற்ற கூட்டத்திற்கு தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்த சேகரன் தலைமையில் நடைபெற்ற இந்த தெருமுனை பிரச்சாரத்தில் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் அமைச்சருமான கீதா ஜீவன், காங்கிரஸ் கட்சியின் மாநில துணைத் தலைவர் சண்முகம், திமுக மாநில பேச்சாளர் சரத்பாலா ஆகியோர் கலந்து கொண்டு திமுக அரசின் சாதனைகளையும் பாஜக அரசின் பொய் பிரச்சாரங்களையும் பேசினார்கள். அப்பொழுது பேசிய அமைச்சர் கீதா ஜீவன், பாஜக அரசு சாதனை மோடி வெளிநாட்டுக்கு பயணம் சென்றதும் அவர்கள் சொல்வதெல்லாம் பொய்யாக உள்ளதுதான் அவர்களின் சாதனை. பிரதமர் மோடி மட்டுமின்றி பாஜகவினர் அனைவருமே பொய்களை மட்டுமே மக்களிடம் தெரிவித்து வருவதாக குற்றம் சாட்டினார். ஆனால் தமிழக முதல்வர் பொறுப்பேற்ற நாள் முதல் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற வகையில் ஆட்சி செய்து வருகின்றார். ஜாதி மதங்களை கடந்து அனைத்து மக்களுக்கும் அனைத்து திட்டங்களும் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. உலகம் முழுவதும் தமிழர்கள் பறந்து விரிந்து கிடப்பதற்கு காரணம் திராவிட மாடல் ஆட்சியில்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கணினி கல்வியை பள்ளியிலேயே கொண்டு வந்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். இதன் மூலம் உலகம் முழுவதும் கணினி கல்வியில் தமிழர்கள் சிறந்து விளங்குவதற்கு காரணம் திராவிட மாடல் ஆட்சிதான். இதேபோல் எண்ணற்ற திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி வருகின்றது என தெரிவித்தார். இந்த தெருமுனை பிரச்சாரத்தில் சண்முகபுரம் பகுதி செயலாளரும் சுகாதார குழு தலைவருமான சுரேஷ்குமார், மாவட்ட திமுக பிரதிநிதியும் வட்டச் செயலாளருமான தர்மல் சக்திவேல், துணை மேயர் ஜனிட்டா, மண்டல தலைவர்கள் கலைச்செல்வி தியாகராஜன், நிர்மல்ராஜ், மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் கவிதா தேவி, திமுக வட்டச் செயலாளர்கள் கதிரேசன், வழக்கறிஞர் சதீஷ்குமார், கங்கா ராஜேஷ், சண்முகபுரம் இளைஞர் அணி அமைப்பாளர் சூர்யா, ராஜா, சுரேஷ்குமார், வட்டத் தலைவர் கணேச பாண்டியன், மைதீன், காங்கிரஸ் கட்சியின் மாநகர மாவட்ட தலைவர் முரளிதரன், கோபால் மற்றும் மதிமுக நக்கீரன், மகாராஜன், சமத்துவ மக்கள் கழக மாவட்ட செயலாளர் அற்புதராஜ், கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பம்போட வெளியே வந்துடும் அந்த நிலைலாம் இருந்தது. ஆனா முதலமைச்சர் பொறுப்பேற்ற உடனே நீராதாரம் உருவாக்கித்தான் அவர்களுக்கு வீட்டுக்கு கனெக்ஷன் கொடுக்கணும், இந்த ஜல்ஜீவன் திட்டம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு செயல்படுத்தி வரோம், முறையா செயல்படுத்தி வரோம். அந்த திட்டத்திலையும் தமிழ்நாடு அரசு பங்கு உண்டு. ஒட்டுமொத்தமாக ஒன்றிய அரசு நிதி கிடையாது, எல்லா திட்டங்களிலும் தமிழ்நாடு அரசு பங்கு உண்டு. அது காலகாலமாக தான் முறை. ஐம்பது சதவீதம் ஒன்றிய அரசுன்னா ஐம்பது சதவீதம் தமிழ்நாடு அரசு. ஆனா அதையெல்லாம் அவங்க நாங்க கொண்டு வந்த திட்டம்ன்ற மாதிரி பெரிய ஒரு மாயை உருவாக்குகிறார்கள், பிம்பத்தை தருகிறார்கள், பிம்பத்தை உருவாக்குகிறார்கள். அதுதான் ஒன்றிய அரசு, மோடி அரசு. மற்றபடி அவங்க சாதனை எதுவும் சொல்லலை. நான் நிறைய கேட்டுட்டே இருக்கலாம் அவங்க பேச்சுல எதெல்லாம் வந்து உண்மைக்கு புறம்பா பேசுறாங்க, பொய்யான தகவலை சொல்றாங்க. திடீர்னு காமராஜர் உயர்த்தி பேசுறாங்க, திடீர்னு ஜெயலலிதா அம்மையாரை சொல்றாங்க, எம்ஜிஆர் அவர்களை சொல்றாங்க, எல்லாத்தையும் கலைஞரை சொல்ல மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் எல்லாரும் நம்முடைய மறைந்த நல்ல த தலைவர்களை பத்திலாம் உயர்த்தி பேசுறாங்க. தமிழை வந்து அப்படி பண்ணுவோம் இப்படி பண்ணுவோன்றாங்க. நீங்க அகழ்வாராய்ச்சி நடந்த போது அந்த அகழ்வாராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த பொருட்களின் மூலம் மெட்ரோ திட்டத்துக்கு நிதி தருவேன் நாங்க, ஆனா நிதி தரல. இன்னைக்கு தமிழ்நாடு அரசே அவருடைய நிதியின் மூலம் சென்னையில மெட்ரோ திட்டத்தை நிதி செயல்படுத்தி வருகிறது. இவ்வாறு நம்ம அடிக்கடிக்கு சொல்லலாம். ஆனா நீங்க செய்த சாதனை எல்லாத்துக்கும் தெரிஞ்ச சாதனை வெளிநாட்டு பயணம். யோசிச்சு பாருங்க, விதவிதமா ஆடை உடுத்தி கொண்டு எல்லா ஊரும் போயிட்டு வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். உலகத்தில் உள்ள அத்துணை நாடுகளும் விசி போயிட்டு வந்த ஒரே பிரதமர் மோடி அவர். பெரிய சாதனை. அடுத்ததாக நீங்க செய்யற சாதனைன்னு சொன்னா பொய் பிரச்சாரம். மோடி அவர்கள் பொய் பிரச்சாரம் என்பது மோடி அவர்கள் மட்டுமல்ல, அவருடைய நம்முடைய தமிழ்நாடு தலைவராக இருக்காரு அண்ணாமலை, அவர் பெரிய பிரச்சாரம், பொய் பிரச்சாரம் பண்ணி தான் மாயை ஒரு பிம்பத்தை உருவாக்கி வச்சிருக்காரு அண்ணாமலை. உண்மையில என்ன நிலைமைன்றது பார்க்கத்தானே போறோம். வாக்குகள் எண்ணிக்கும் போது சரியாக தெரியும், அப்போதான் தெரியும் எந்த அளவுக்கு யார் யார் அவங்க பில்டப் கொடுத்து வச்சிருக்கிறாங்க, மாயை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க, ஏமாத்திருக்காங்கன்றது தெரியும். உண்மையிலே தமிழகம் ஒரு அமைதியான ஒரு மாநிலம். இங்கே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணுன்ற திரா திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் ஆட்சி நடத்தி வருகிறாரு. அந்த திராவிடன்ற வார்த்தையை கண்டாலே அவ்வளோ கோபம் வருது. ஏன்னா நம்ம உண்மையை சொல்லக்கூடாது. ஆமா, திராவிட மாடல் ஆட்சி தான் நடத்தி வரும். இத்தனை ஒரு பெருமை வாய்ந்த தமிழ் மண்ணு, நாங்கெல்லாம் தமிழர்களாக ஒன்றுபடுவோம். எங்களுடைய ஜாதி வேறுபாடு கிடையாது, மத வேறுபாடு கிடையாது, ஒன்றே குலம் ஒருவனே தேவன்றதை நாங்கள் பேரறிஞர் அண்ணாவுடைய கொள்கை வழி வந்தவங்க. எல்லா மதமும் சம்மதம் தான், மத சார்பட்டது, இதுதான் எங்களுடைய கொள்கை. ஆகவே எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும். நாங்கள் வந்து மத சார்பட்ட ஒரு ஆட்சி, எல்லா மதமும் சம ஒன்று ஒன்று தான், எல்லா மதம் எம்மதமும் சம்மதம், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொல்றோம், அவ்வளவுதான். நாம் எல்லாம் தமிழர்களாக ஒன்றிணைவோம். இன்னைக்கு தமிழன் உலகமெங்கும் போயிருக்கிறான்னு அது காரணம் திமுக அரசுன்னு சொன்னா யாரும் மறுக்க இயலாது. தொண்ணூத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல கலைஞர் கணினி கல்வியை கொண்டு வந்தார், அப்பவே கொண்டு வந்தார். லெவன்த்துக்கு முத முத அறிவிச்சு கொண்டு வந்தார்.
கணினி வழியில, தமிழ் வழியில கணினி கல்வி அப்பவே கொண்டு வந்தார். அதனால இன்னைக்கு உலகமெங்கும் தமிழன் பரவி இருக்கிறான், எங்க இருந்தாலும் எல்லா நாட்டிலையும் இருக்கிறான். அந்த அளவு கல்வி உயர்கல்வி வ- வளர்ந்திருக்கிறதுக்கெல்லாம் காரணம்னா இந்த திராவிட முறையில திராவிட மாடல் ஆட்சி தான் அப்படின்னு சொல்லும்போது யாரும் மறுக்க இயலாது. ஆகவே பாஜக அரசுகள் ஒரு சர்வாதிகார ஆட்சி நடத்தி வருகிறார்கள். நம்ம எப்போதும் சொல்லுவோம், இம்மென்றால் இடி, ஏனென்றால் ஐடின்னு இப்போ சொல்லலாம். யாராவது ஏதாவது ஒரு கருத்து சொல்லிட்டா ஒண்ணு இடி ரைடு வரும், அதாவது அமலாக்கத்துறை ரைடு, இல்லைன்னா இன்கம் டேக்ஸ் ரைடு, இல்லைன்னா சிபிஐ ரைடு வரும், ஏதோ ஒரு ரைடு வரும். அதுக்கப்புறம் ஒரு நடவடிக்கை இருக்காது. நல்லா எண்ணி பாருங்க, பத்திரிக்கை எடுத்து பார்க்கணும். இடி ரைடு வந்துச்சு இன்னைக்கு எங்க இருக்கான்னு பாருங்க, பாஜகல இருக்கான். ஆகவே ஒண்ணு அவர்களை உங்களுடைய கட்சியில் இணைத்துக் கொள்ள வேண்டும், இல்லைன்னா அவன்கிட்ட இருந்து தேர்தல் பத்திரம் வாங்கணும். இதுதான் அவங்க கல் கொள்கை. அதற்காக தான் இடி ரைடு, ஐடி ரைடு எல்லாம் வருகிறது என்பதை இன்னைக்கு வெட்ட வெளிச்சமாக்கிட்டு சுப்ரீம் கோர்ட். அவங்க தேர்தல் பத்திரம் ஒரு ஒன்றும் இல்லைங்க, நூறு நாள் வேலை திட்டம் இருக்கு. இந்த மோடி அரசு ஒரு உத்தரவு போட்டிருக்கு, எல்லாரும் ஆதார் அட்டை இணைக்கணும். நூறுரூவா சம்பளம் வாங்குறதுக்கு ஆதார் அட்டை இணைக்கணும். காலையிலே போய் கை நாட்டு வைக்கணும். அங்கேருந்து பார்ப்பாங்களாம் சென்னையில இருந்து. அந்த வயசான அம்மாலாம் நிறைய பேருக்கு உழைச்சி உழைச்சி கைரேகை பதியாது. அவர்களாம் எவ்வளோ கஷ்டப்படுகிறான்னு தெரியும், கிராமத்தில் போனால் தெரியும். அது நூறு நாள் வேலைக்கு ஒரு நாளைக்கு நூற்றி இருபது ரூபா சம்பளம் வாங்குறது. ஆனால் இவங்க கோடி கோடி ரூபாய் வாங்குவாங்க. ஒரு ஆள்கிட்ட ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தெட்டு கோடி வாங்கியிருக்காங்க. ஆனால் யாருன்னு சொல்ல மாட்டாங்க. அதுக்குன்னு தேர்தல் பத்திரம்னு ஒரு பேரு, அதுக்குன்னு ஒரு சட்டம், சட்ட திருத்தம் பண்ணி பெரிய ஊழல், விஞ்ஞான ரீதியில ஊழல் பண்ண பெரிய ஆட்சி மோடி ஆட்சி நாங்கள் சொல்லுவோம். அதை மறுக்கவே முடியாது. இன்னைக்கு அதெல்லாம் வெட்ட வெளிச்சம் ஆயிட்டு. நம்ம எப்பவுமே யோக்கிய வரான் சொம்பெடுத்து வைன்னு சொல்ற மாதிரி தான், நான் தான் யோக்கியன், நான் தான் யோக்கியன்னு எல்லாம் ஊரறிய சொல்லிட்டு அலைஞ்சாங்க அண்ணாமலையும் மோடி அவர்கள். இன்னைக்கு தெரிஞ்சு போச்சு உங்களுடைய வண்டவாளெல்லாம். ஆகவே கிட்டத்தட்ட முப்பது நிறுவனங்கள்ல ரெய்டு பண்ணியிருக்காங்க. இதுல பதினாலு நிறுவனம் அதிக அளவு நிதி கொடுத்துருக்காங்க பாஜக ஆட்சி. அதெல்லாம் நம்ம நமக்கு தெரியவே செய்யாது. ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி எட்டு கோடினா பாருங்க, இந்த அளவுக்கு. இந்த ஒண்ணு ரெய்டு வந்தது அவங்க கட்சியில சேர்த்துக்கிடுவாங்க, இல்லைன்னா தேர்தல் பத்திரம் கொடுக்கும். அதே மாதிரி எந்த ஒரு குற்றம் செஞ்சவங்களா இருந்தாலும் சரி, கொலை குற்றமே செஞ்சாலும் சரி, கொள்ளையர் கொள்ளை குற்றம் இருந்தாலும் சரி, பாஜக சேரவும் எல்லாம் சுத்தவான் ஆயிடுவாங்க. எல்லாரும் சுத்தவான், எல்லாம் யோக்கியவான் ஆயிடுறாங்க. ஆகவே பாஜகன்ற வாஷிங் மிஷினை துவைச்ச உடனே வெள்ளை வெள்ளைன்னு வந்துடுறாங்க. என்ன இப்போ ஃப்ரூடா விட்டுட்டு இருக்கீங்க, எங்க மக்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? ஆகவே நல்லா சிந்தித்து பார்க்கக்கூடியவர்கள் தமிழர்கள். ஒரு தேர்தல் வந்தால் எந்த அளவுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று அறிந்தவர்கள். ஆகவே சரியான பதிலடி மோடிக்கு தருவார்கள் என்பது உண்மை. அதெல்லாம் விட்டு கொடுத்தீங்க. உதய் மின் திட்டத்துல கையெழுத்து போட்டிருக்காங்கங்க. அதுல ஒரு சரத்து இருக்கு, ஆண்டுக்கு ஒரு முறை மின் கட்டணம் உயர்த்துவதற்கு உயர்த்தப்படும். உடனே எடப்பாடி சைன் போட்டாச்சு, உள்ளே ஐயா நாங்க உயர்த்திடுறோம். கையெழுத்து போட்டாங்களா இல்லையான்னு சொல்ல சொல்லுங்க. அந்த அம்மா இருக்கிற வரைக்கும் அந்த திட்டம் வரல, ஜெயலலிதா அம்மா இருக்கிற வரைக்கும் வரல. இவர் அந்த சேர்ல உட்காரவும், சேர்ல உட்கார்றதுக்காக தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக எடப்பாடி அவர்கள் உதய மின் திட்டத்தில் கையெழுத்து போட்டார். அடுத்ததா ஒரு திட்டம் நம்முடைய நீட்டு தேர்வு, ஜெயலலிதா அம்மா இருக்க வரைக்கும் வரலையே, இவர் வந்த அப்புறம் தான் வந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய குடியுரிமை திருத்த சட்டம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.